செந்தில் பாலாஜி மீது உலகத்தில் எந்த குற்றம் சொன்னாலும் மக்கள் நம்புவார்கள். அவ்வளவு மோசமான ஆள் அந்த ஆள். திமுக செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு இந்த விபத்து நடந்த இடத்திற்கு போய் நீங்கள் வேண்டியதை செய்யுங்கள் என்று சொன்னபோதே திமுக காரன் தான் இதை செய்திருப்பான் என்ற எண்ணம் மக்களுக்கு ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் அவர்களால் பிறப்பிலேயே திருந்த மாட்டார்கள். சிறைக்கு போனோமே ஊழலுக்காகத்தானே போனோம், வந்தோம் மறுபடியும் மந்திரியானோம். சிறையிலும் மந்திரியாக இருந்தார், வெளியே. அதான் திமுக, அது ஒரு நாசகார சக்தி. பாஜகவோடு போனதனால் என்ன தூக்கா போட்டு விட்டார்கள் திமுகவை? வாஜ்பாயோடு இருந்ததற்காக முஸ்லீம்கள் வாக்களிக்கவில்லையா? இப்பொழுது நீ என்ன செய்கிறாய் என்றுதான் பார்ப்பார்கள். விற்று விட்டார்களாம், they have mortgaged the party அதை சொல்றார் அவர். விற்று விட்டார்களாம், அடமானம் வைத்து விட்டார்களாம். இந்த ஸ்டாலினுக்கு புரியாது, இதையே பேசி கொண்டிருப்பார். இதை தவிர வேறு அரசியல் அவருக்கு பேச தெரியாது.
வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் பழ கருப்பையா இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார். பல்வேறு விமர்சனங்களுக்கு மத்தியில கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை மாமல்லபுரம் அழைத்து வந்து விஜய் பார்த்திருக்காரு. இந்த சம்பவம் வந்து தமிழ்நாடு அரசியல் மட்டும் இல்ல, இந்திய அரசியலுக்கே ரொம்ப புதுசா இருக்கு.
உண்மையிலேயே ஒரு இடத்துல சாவு நிகழ்ந்து விடுமானால், இழப்பு ஏற்பட்டு விடுமானால், அதனால தான் இழவு என்று அதை சொல்லுகிறோம். மனித உயிர் இழப்பாகின்ற காரணத்தினால் இழவு என்று நாம் சொல்வோம், கேதம் என்று சொல்வோம். சேதம் கேதம் என்பதெல்லாம். ஆகவே அது நடந்த இடத்திற்கு போய் நாம் கேட்பதுதான் மரபே தவிர, மன்னராக இருந்தாலும் தன்னுடைய குடிமகன் ஒருவன் வீட்டில் இறப்பு நிகழ்ந்து விட்டால், மன்னன் அந்த சாவின் மீது அக்கறை கொண்டவனாக இருந்தால் அரண்மனைக்கு அழைத்து அவனுக்கு ஆறுதல் சொல்லக்கூடாது. அவனுடைய வீட்டுக்கு போய் அவனை மதித்து, உங்களுக்கு அவ்வளவுக்கு நெருக்கமானவனாக இருந்தால் அது தேவை என்று தோன்றினால் நீங்கள் போய் அங்கே சொல்வதுதான் முறையானது. ஆனால் உங்களுக்கு இந்த சாவு குறித்தது மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும் நீங்கள் அழைத்து தான் பேசுகிறீர்கள். துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள் என்றால் அவர்களுடைய களத்திலே போய் நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தால் அந்த போராட்டம் வலுப்பெறும், உங்களுக்காக வருகிற கூட்டமும் அதோடு சேரும். அதுபோல் ஒரு சாவு வீட்டுக்கு நாம் போய்த்தான் 6 மாதம் சென்று கூட நீங்கள் இழவு கேளுங்கள், ஒன்றும் ஏனென்றால் உங்களுக்கு தோதுப்படவில்லை, நாம் வந்தால் மறுபடியும் கூட்டம் வரும், ஏற்பாடுகள் சரியாக இருக்காது என்று எண்ணினால், அது அழைத்து நம்மிடம் வசதி இருக்கிறது என்பதற்காக துப்புரவு தொழிலாளர்களை அழைத்து போராட்டத்துக்கு ஆதரவு சொல்வது, இழந்த குடும்பங்களை அழைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது என்பதெல்லாம் உங்களிடம் இந்த பழக்கம் நிலையாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. இது நல்ல பழக்கம் இல்லை, மரபு சார்ந்த பழக்கமும் இல்லை.
ஆனா விஜய் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு கரூர் போறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. தமிழ்நாடு அரசு தரப்புல அப்படி எதுவும் நெருக்கடி கொடுத்திருப்பாங்கன்னு பாக்குறீங்க?
பொது நிகழ்வாக இருந்தால்தான் அனுமதி கேட்க வேண்டும் போலீஸிடம்.
நீங்கள் ஒரு உறவினர் வீட்டு திருமணத்துக்கு போகிறீர்கள், அனுமதியாக கேட்கிறீர்கள். அதுபோல் சாவுக்கு போகிறார், தன்னுடைய பொறுப்பிலே தான் போக வேண்டும். அவர்களெல்லாம் கூட்டி வைத்து கொண்டு பேச வேண்டும். அதெல்லாம் சிரமம்தான். அதனால் என் நடிகராக இருக்கிற காரணத்தினால், கூட்டம்தான் உங்களுக்கு பிரச்சனையாகவே எப்பொழுதும் இருக்கிற காரணத்தினால் இதெல்லாம் சிரமம்தான். இருந்தாலும் அவர்களை சரி, நீங்கள் செய்ய வேண்டிய ஏதோ கொடுத்தீர்கள், நல்ல தொகை, அதனால் நீங்கள் அழைத்த காரணத்தினால் வருகிறார்கள். இல்லாவிட்டால் நீ என் வீட்டுக்கு வா, நான் உன்னிடம் இழவு கேட்க வேண்டும் என்று சொன்னால் எவனும் வரமாட்டான். இவர்களெல்லாம் வருவதற்கு காரணம், இவர் ஒரு பெரிய சினிமா நடிகரை அழைக்கிறார், சரி ஒரு கணிசமான தொகையும் கொடுத்திருக்கிறார். இல்லாத மக்கள் தானே கூட்டத்துக்கு வருகிறார்கள். எந்த பணக்காரன் கூட்டத்தில் இருந்து நசுங்கி சாகிறான்? அதனாலே, ஆனால் அது மரபு சார்ந்த ஒன்றில்லை. கொஞ்சம் 10 நாள் கழித்து கூட போய் கேட்கலாம், ஒரு மாதம் கழித்து கூட போய் கேட்கலாம். நாம் அவர்களிடத்திலே போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதுதான் சரியானதே தவிர, என்னென்னவோ சொல்கிறார்கள், கீழே விழுந்தெல்லாம் கும்பிட்டு கேட்டார் என்றெல்லாம் பேச்சு வருகிறது.
இது பண்ணதா
எவ்வளவு சரி சரியில்லை என்று எனக்கு தெரியாது. மரபு சார்ந்த பழக்கம் என்பது அவர்களுடைய இடத்திற்கு போய் நாம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதுதான்.
துயர சம்பவம் நடந்த தொடக்கத்துல வந்து விஜய் தரப்புல என்ன மாதிரியான ஆர்குமெண்ட் முன் வச்சாங்கன்னா, இது வந்து சதி, இது வந்து செந்தில் பாலாஜி இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை முன் வச்சாங்க. ஆனா இப்போ அந்த மாதிரியான எந்த ஆர்குமெண்ட்
செந்தில் பாலாஜி மீது உலகத்தில் எந்த குற்றம் சொன்னாலும் மக்கள் நம்புவார்கள். அவ்வளவு மோசமான ஆள் இருந்தால் அவரை பற்றிய உருவும் தெளிவாக மக்களிடம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது திமுக செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு இந்த விபத்து நடந்த இடத்திற்கு போய் நீங்கள் வேண்டியதை செய்யுங்கள் என்று சொன்னபோதே திமுக காரன் தான் இதை செய்திருப்பான் என்ற எண்ணம் மக்களுக்கு ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் அவ்வளவு மதிப்பு பாலாஜியின் மீது. அதாவது ஊழலுக்காக சிறைக்கு போய் 1.5 ஆண்டுகள் இருந்துவிட்டு வெளியே வந்து மந்திரியாகி போத்தலுக்கு 10 ரூபாய் விற்கிறார் பாருங்க. இவர்களெல்லாம் இந்த பிறப்பிலேயே திருந்த மாட்டார்கள். இவர்களெல்லாம் பிறப்பிலேயே திருந்த மாட்டார்கள். சிறைக்கு போனோமே ஊழலுக்காகத்தானே போனோம், வந்தோம் மறுபடியும் மந்திரியானோம், சிறையிலும் மந்திரியாக இருந்தார், வெளியே. அதான் திமுக, அது ஒரு நாசகார சக்தி. வந்து மந்திரியாக ஆக்கினால் மறுபடியும் போத்தலுக்கு 10 ரூபாய் அடிக்கிறார். இதெல்லாம் புலியின் புள்ளிகள் மாறுவதில்லை என்பது போல இவர்களெல்லாம் மாறவே மாட்டார்கள் வாழ்க்கையில்.
இல்ல
இவரை கொண்டு போய் அந்த கூட்டத்தில் விட்டவுடன் அதுக்கு பிறகுதான் விஜய்க்கே ஆறுதல், விஜய்க்கே ஒரு பரிவு, விஜயின் மீதே ஒரு பரிவு ஏற்பட்டது. அதுவரையிலும் ஏற்படவில்லை. அதன் மீது பரிவு ஏற்பட்டதற்கு காரணம் இந்த ஆள் எதுவும் செய்வான், திமுக அப்படியானால் பின்னால் இருந்திருக்கக்கூடும், எல்லா நாசகார சக்திகளெல்லாம் ஒன்று கூடி கரூரில் ஏதாவது செய்திருப்பார்கள் என்ற எண்ணமெல்லாம் ஏற்பட்டதற்கு காரணம் இந்த பாலாஜியை கொண்டு போய் முன்னிலைப்படுத்தியது தான்.
செந்தில் பாலாஜி மேல இப்படி எதிர்மறையான விமர்சனம் பொதுமக்கள் மத்தியில இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்துக்குமே வந்து செந்தில் பாலாஜியை தான் பொறுப்பாளரா, தேர்தல் பொறுப்பாளரா திமுக தலைமை நியமிச்சிருக்கு.
இவ்வளவு ஒரு நெகட்டிவ் நேம் இருந்தா அவருக்கு அவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்க முடியுமா?
இல்லை, நெகட்டிவ் நேம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு அந்த கரூரில் இந்த கொடுமைகளெல்லாம் நடந்ததற்கு செந்தில் பாலாஜி பின்னால் இருப்பாரோ என்கின்ற விசாரணைக்கான தேவையே செந்தில் பாலாஜி என்பதனால் தான் ஏற்பட்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவரைத்தான் பொறுப்பாக வைத்துக் கொள்வார்கள். பிறகு முற்றிலுமாக நாசமாக போய்விட்ட பிறகு, நீதி கட்சி மாதிரி அழிந்து போன பிறகு செந்தில் பாலாஜி எல்லாம் நாம் சிறையிலேயே மந்திரியாக்கினோம், அதனுடைய விளைவு தான் இது என்று பின்னால் உணர்வார்கள். உணர்ந்து பயனில்லாத காலத்தில் உணர்வார்கள். புரிகிறதா? அழியும். நீதி கட்சி இருந்தது எங்கே? 1919இலிருந்து 37 வரை நம் ஆட்சியில் இருந்தார்கள். 37இல் ஆட்சியை விட்டு இறங்கினார்கள். பிறகு அவர்கள் எங்கே?
ஆனா திமுகவை யாராலும் அழிக்க முடியாதுங்கிற ஆர்குமெண்ட்டை முதல்வர் திரும்ப திரும்ப முன் வச்சுட்டே இருக்காரு.
அவராக சொல்லிக்கொள்ள வேண்டியதான். 10 ஆண்டுகள் வீட்டுக்கு விலக்காக கிடக்கிற பெண் போல தள்ளி இருந்தார்கள். தமிழ்நாட்டு அரசியலை விட்டு தள்ளி இருந்தார்கள். எம்ஜிஆர் உயிரோடு இருந்த காலம் வரையிலும் 1975 அதிகாரத்தை விட்டு இறங்கிய பிறகு 15 ஆண்டுகள் 14 ஆண்டுகள் இவர்கள் சிறை வனவாசம் போய்விட்டார்களே. அப்பொழுது என்ன செய்தார்கள்? அழிக்க முடியாது, அழிக்க முடியாது என்று பிறகு மறுபடியும் மாறி மாறி வருகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அரசியலினுடைய போக்கு சீரழிந்து விட்ட காரணத்தினால் திமுக போன்ற கட்சிகள் மறுபடியும் தலையெடுக்க முடிகிறது. பெரிய அமைப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் இந்த மைனாரிட்டி ஓட்டு ஒன்று அவர்களுக்கு கிடைத்தது. இப்பொழுது அவர்கள் ஊன்றி நிற்பதே மைனாரிட்டிகள் ஓட்டுகளின் மீது தான் நிற்கிறார்கள். மோடி எதிர்ப்பில் இந்தியா பூராவும் மோடி என்று சொன்னால் போதும். அரிசி 70 ரூபாய்க்கு விற்காமல் 100 ரூபாய்க்கு விற்றால் இவனுக்கு ஓட்டு போடுவோமா வேண்டாமா என்று எல்லாரும் சிந்திப்பான். முஸ்லீம் மட்டும் 240 ரூபாய்க்கு போனாலும் மோடியை எதிர்க்கின்றவன் என்று தான் பார்ப்பானே தவிர வேறு எந்த பார்வையும் அவர்களுக்கு இருக்காது.
ஓகே, இப்போ டிஎம்கே மேல இவ்வளவு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க. ஆனா திமுகக்கு எதிரா எந்த அணி வலுவா இருக்குது? இப்ப அதிமுக வந்து மறுபடியும் பாஜக கூட கூட்டணி சேர்ந்துட்டாங்க.
வலுவில்லை என்பதெல்லாம் இப்பொழுது முடிவு செய்ய முடியாது. தேர்தல் வருகிற போது கூர்மைப்படும் பார்வை, இவன் வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டால் மாற்று யார் வலிமையாக இருக்கிறார்கள் என்று பார்ப்பார்கள். அதிமுக தான் வலிமையாக இருக்கிறது என்கின்ற கட்டத்தில் அதிமுகவுக்கு தான் வாக்கு வரும். தேர்தல் வருகின்ற போதே பாருங்கள், ஸ்டாலினா எடப்பாடியா என்ற கேள்வி எழுந்துவிடும்.
இல்ல, ஸ்டாலினா எடப்பாடியான்னு ஒரு கேள்வி எழும். ஆனா வந்து அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுனால தமிழ்நாட்டுல உள்ள பாஜக எதிர்ப்பு அப்படியே அதிமுக மேலையும் பரவி.
அதுதான் அதனுடைய கேடு. அதிமுகவுக்கு வந்த கேடு என்பது பிஜேபியினுடைய எடப்பாடி சரியாக ஆளவில்லை, எடப்பாடி குறைபாடுகளுக்கு இடையே ஆட்சி நடத்தினார் என்பதெல்லாம் அவருடைய பேச்சில்லை. மோடி தான் தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்துகிறார், மோடி தான் இங்கே வாக்குகளை நீக்கப் போகிறார், மோடி தான் இந்தியை திணிக்கிறார், மோடி தான் எங்களுக்கு பணம் தரவில்லை, எல்லாம் மோடி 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 என்று காலையிலிருந்து ராத்திரி வரையிலும் மோடியை தவிர வேறு அவர்களுக்கு அரசியல் இல்லை. மோடி எடப்பாடியோடு மோடியை வீழ்த்தி விட்டால் எடப்பாடியும் சேர்ந்து விழுந்து விடுவார் என்பது போலத்தான் அவருடைய அரசியல் இருக்கிறது. இல்லாவிட்டால் எம்ஜிஆரா கருணாநிதியா என்று இருந்தது போல ஸ்டாலினா எடப்பாடியா என்று இருக்காமல் இந்த அரசியல் மையத்தை நோக்கி திரும்புவதற்கு காரணம் தமிழ்நாட்டு அரசியலில் சிறுபான்மை வாக்குகளை இறுக்கி வைத்துக் கொள்வதற்கு, மற்ற வாக்குகள் இயல்பாக அந்தந்த கட்சிக்குள்ள வாக்குகள், ஜாதி வாக்குகள் என்று ஒரு கணக்கு இருக்கிறது.
கிடைக்கும்.
ஆனால் இந்த வாக்கு இடம்பெறும். இப்பொழுது விஜயும் எடப்பாடியும் ஒன்று சேர்ந்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், பாஜக அதற்குள் இல்லை என்றால் இந்த சிறுபான்மை ஓட்டு இடம்பெயர்ந்து விடும், ஸ்டாலின் வீழ்ந்து விடுவார். நான் சொல்வது புரிகிறதா? அந்த மோடி எதிர்ப்பை கூர்மைப்படுத்தி கொண்டே இருப்பதற்கு காரணம் அந்த 12 விழுக்காடு வாக்கை தன்வசப்படுத்தி வைத்துக் கொள்வதற்காகத்தான்.
புரியுது.
புரிகிறதா?
புரியுது.
அதனால தான். ஆகவே எடப்பாடி மீது அல்ல குற்றம், அது மோடி குற்றம்.
இல்ல அப்போ
மோடி மீது கூட உள்ள குற்றம் இல்லை, மோடியினுடைய இந்துத்துவா கொள்கை மீது உள்ள குற்றம்.
மோடியோட சிலுவையை ஏன் எடப்பாடி சுமக்க வேண்டிய அவசியம் வருது?
அதான் ஒருவனும் இப்படி தான் அரசியலில் வரும், பிறகு கடைசி நேரத்தில் கூட மாறும். அதெல்லாம் அரசியலே
ஓகே, அரசியல் விமர்சகர் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி கடைசி நேரத்துல பாஜகவை கலட்டி விட்டுட்டு விஜய கூட்டணிக்கு அழைச்சிருவாருன்னு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கா? உங்களோட பார்வை என்ன அது மேல?
இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒன்று தான்.
ஓகே.
என்ன, விமானத்திலிருந்து குதிக்கின்ற போது பாராசூட் தானாக விரிந்து கொள்ளும், நீங்கள் பாதுகாப்பாக தரை இறங்கி விடலாம்.
ம் ம்
அந்த நேரம் வருகின்ற போது எல்லா மாறுதல்களும் நிகழும். நிகழ்ந்தால் அது ஒன்றும் தப்பில்லை.
ஓகே, இப்ப விஜயும் எடப்பாடியும் வச்சா டிஎம்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துடலாமா? அந்த கூட்டணி வலுவா இருக்கும் நம்புறீங்களா?
இல்லை, என்னுடைய கருத்து, விஜய் வந்து இவர்கள் 3 பேரும் சேர்ந்தாலுமே அதற்கு ஒரு வலிமை இருக்கும். ஆனால் அந்த சிறுபான்மை வாக்குகளில் மாற்றம் ஏற்படாது. விஜய் பிஜேபியோடு சேருவது எனக்கு கொள்கை முரண் என்று கருதுவாரேயானால், எடப்பாடி பிஜேபியை விட்டுவிட்டு, ஆனால் இவர் சும்மா நான் துணை முதல்வராக வேண்டும், எனக்கு 120 இடம் வேண்டும் என்றெல்லாம் சொன்னால் அது ஆகிற கதை இல்லை.
ம் ம்
தன்னுடைய நிலை தெரிந்து, மாற்றானுடைய வலிமையும் தெரிந்து, இந்த தேர்தலில் விஜய் என்பது தேர்தல் முடிந்த பிறகு 9% வாக்கு பெறுகிறார், 11% வாக்கு பெறுகிறார் என்று வந்தால் இன்னொரு தேர்தலுக்கு அவர் இருக்க மாட்டார்.
ம் ம்
சீமானை போல தேர்தலுக்கு தேர்தல் எவனாவது ஒருத்தன் தருவான், அவனை எதிர்ப்பதற்கு பணம் தருவான், பிறகு அவன் இவனை எதிர்ப்பதற்கு பணம் தருவான். இப்பொழுது விஜயை எதிர்ப்பதற்கு திமுக வேண்டியது கொடுத்து கொண்டிருக்கிறது சீமானுக்கு.
ம்
ஒரு காலத்தில் திமுகவை ஒழிப்பதற்கு அதிமுகவிலிருந்து செய்தார்கள்.
ம்
இப்பொழுது திமுக விஜய்க்கு எதிராக பேசுவதற்கும் விஜயை ஒழிப்பதற்கும் வேண்டிய பணம் கொடுக்கிறது. அவ்வளோதான் அவருடைய மொத்த அரசியலே. அதற்காக அவர் பேசுகின்றவரே தவிர அவர் என்றைக்கும் ஆட்சிக்கு வர வேண்டும் நாம் இதெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதை வைத்து கொண்டு அவர் வாழ்கிறார். அவரை நம்பி நிற்கிற 10 பேர் கொஞ்சம் கொஞ்சமாக கரைவார்கள். இதுதான் சீமானுடைய அரசியல். ஆனால் எனக்கு கொள்கை முரண் பிஜேபியோடு, உங்களோடு நான் சேர முடியாது. ஆனால் எனக்கு இடங்களை பற்றி முக்கியமில்லை, 40 இடங்களாக இருந்தால் கூட போதும், நான் அடுத்த தேர்தலில் உங்களை எய்த்து அரசியல் நடத்திவிட்டு என்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வேன் என்ற முடிவுக்கு விஜய் வந்து விடுவாரே. ஆனால் அப்பொழுது நான் சொல்லுகிறேன், பிஜேபியை கழட்டி விட்டுவிட்டு இந்த இவர்கள் 2 பேருடைய கூட்டணி தானாக உருவாகிவிடும். கடைசியில் கழட்டி விடுவார் எடப்பாடி என்றால் கழட்டக்கூடாதா என்று கேட்கிறேன். அது என்ன பஞ்சமா பாதகமா?
அரசியல்ல எல்லாமே நியாயம்தான்.
அரசியலிலும் போர்க்களத்திலும், போர்க்களத்திலும் காதலிலும் எல்லாமே நியாயம் என்று சொல்வார்கள்.
அரசியலிலும் போர்க்களத்திலும் நியாயம்தான்.
என்ன எவன் நீங்கள் ஒரு பொண்ணை காதலிச்சேன்னா உங்களை பற்றி உண்மையெல்லாம் சொல்லுவீங்களா?
அது மாதிரிதான் அரசியல்.
உங்களுடைய இருண்ட பக்கத்தை மறைத்து கொண்டு வெளிச்சமுள்ள பக்கத்தை காட்டுவீர்கள். அதனால தான் பல காதல் திருமணங்கள் முன்பின் தெரியாத பெண்ணை மணந்து கொண்டு வாழ்நாள் பூராவும் இருந்து விடுகிறான். தெரிந்த மனிதனை மணந்து கொண்டு 6வது மாதத்தில் அறுத்துக் கொள்வதற்கு காரணம் என்ன என்றால், அவன் இவனுடைய இன்னொரு இருண்ட பகுதியை அவன் காட்டியிருக்க மாட்டான், காட்ட மாட்டான். அது அவனுக்கு வாழ்க்கையில் தெரிய வரும். காதல், போர்க்களம் இவற்றிலெல்லாம் எல்லாம் நடக்கும். 1000 பொய் சொன்னாலும் திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்வார்.
அப்ப அதிமுக கூட்டணி இப்ப இருக்கிறது இறுதி கிடையாது, கடைசி நேரம் மாறுதல்களுக்கு உட்பட்டதுதான்.
அதெல்லாம் இறுதி கிடையாது, கடைசியில் மாறலாம்.
ஆனா
மாறுகின்ற மாற்றம் விஜயோடு அமையுமானால், பிஜேபி வெளியே நிற்க வேண்டிய நிலை வருமானால் பாமகவெல்லாம் இவர்களோடு வந்து விடுவார்கள். பாமக அவர்களுக்குள் ஒரு முடிவு செய்து கொண்டு வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட நிலை வருகின்ற போது, இல்லாவிட்டால் பாமகவுக்கு பெரிய சிரமம் ஏற்படும். அப்படி வருகின்ற போது இன்னும் சில சமயச்சார்பற்ற கட்சிகள் இந்த பக்கம் வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். திமுகவுக்கு மக்கள் உணர்வு எதிராக இருக்கிறது. Anti establishment vote, anti incumbency.
சரி.
அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு காரணமாக அது தோற்கிற போது நாமும் எதற்கு அந்த படகில் இருக்க வேண்டும் என்று இடம் மாறுவார்கள்.
இல்ல, பொதுவா அதிமுக வந்து பாஜகவோட கட்டுப்பாட்டுல இருக்கு, அமித்ஷா எடப்பாடியை கண்ட்ரோல் பண்றாருன்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
அது விமர்சனம் யார் ஒன்று உருவாக்குகிற இந்த கருத்தை உருவாக்குவது ஸ்டாலின் தானே. நீ எடப்பாடியோடு நீ வாஜ்பாயோடு இருந்தாய், இவர் நீ சொல்லுகிறாய் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு அவர் ஒரு தடவை உன்னுடைய கூட்டு வேண்டாம் என்று சொல்லி தனியாக நின்றாரே, கட்டுப்பாட்டில் இருக்கிறவர் எப்படி தனியாக இருக்க முடியும்? ஒரு லாஜிக் வேண்டாமா நீ பேசுவதில்? நான் சொல்லுகிறேன், எடப்பாடி வந்து அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என்றால் பாராளுமன்ற தேர்தலின் போது உன்னோடு கூட்டு வேண்டாம், உன்னோடு கூட்டு சேர்ந்தால் எனக்கு 12% மக்கள் ஓட்டு போட மாட்டேன் என்கிறார்கள் என்ற அடிப்படையில் அறுத்து விட்டாரே. அதற்கு பிறகும் சிறுபான்மையினர் ஏன் வரவில்லை என்றால் அதுக்கு ஒரு நீண்ட காலம் ஏற்பட்டிருக்க வேண்டும். அது உடனடியாக நடந்ததால் மறுபடியும் சேர்ந்து விடுவார்களோ என்கின்ற அச்சம் அவர்களுக்கு இருந்தது. ஆகவே எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், அவருக்கு கட்டுப்பட்ட அடிமையாக இருக்கிறவர் எதற்காக அவரை தேர்தலில் போன தடவை அறுத்து விட்டார்? போன தடவை அறுக்க முடிந்தவர் இந்த தடவை அறுக்க முடியாதா என்று கேட்கிறேன் நான். புரிகிறதா இல்லையா?
புரியுது புரியுது.
அப்புறம் என்ன, இந்த ஸ்டாலினுக்கு புரியாது, இதையே பேசி கொண்டிருப்பார். விற்று விட்டார்களாம், they have mortgaged the party அதை சொல்கிறார் அவர். விற்று விட்டார்களாம், அடமானம் வைத்து விட்டார்களாம். இதை தவிர வேறு அரசியல் அவருக்கு பேச தெரியாது.
அவர் தொங்குகிற தொங்கு காங்கிரஸ் அறுத்து கொண்டு போய்விடுவானோ என்று அவர் தவிக்கின்ற தவிப்பு. நான் அவருக்கு மூத்த சகோதரன், நான் அவரை சகோதரா என்று தான் கூப்பிடுவேன், அவர் என்னை அண்ணே என்று தான் அழைப்பார். அரசியலில் ரொம்ப
இல்ல, நீங்க இவ்வளவு கடுமையா விமர்சனம் வச்சாலும் திமுக கூட்டணி கடந்த ஒரு 10-15 வருஷமா இன்டாக்டா தானே இருக்கு. அங்க எந்த பிளவும் இல்ல, பிரச்சனையும் இல்ல தானே.
இன்டாக்டாக இருப்பது என்ன, 1% ஓட்டு வைத்திருக்கிறார்கள் எல்லாரும். சிபிஎம்க்கு 1%, சிபிஐக்கு 1%, 2%, திருமாவளவனுக்கு 2, 2.5%, எல்லாரும் 2, 2.5, 1.5. இதுதான் அவர்களுக்கான ஓட்டு வங்கி.
ம்.
யார் என்று சொல்லவா?
சிறுபான்மை.
சிறுபான்மையினர் தான். 12% இவர்கள் எல்லாருடைய ஓட்டும், இவர்கள் எல்லாரும் அணிமாறினாலும் விஜயகாந்த் கட்சிக்கு 1%, வைகோவுக்கு 1%, இது 1%, 1%.
ம்.
ஒன்றையா சரி, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், 1 இருக்கும், இல்லை 1.5 இருக்கும், இல்லை 2 இருக்கும், இல்லை சில பேருக்கு முக்கால் தான் இருக்கும்.
ம். ம்.
இவ்வளவுதான் இவருடைய ஓட்டு வங்கி முழுவதும் சேர்ந்தால் சிறுபான்மையினுடைய ஓட்டு வங்கி 12%. அதன் மீது தான் அவர் ஊன்றி நிற்கிறார்.
ம்.
அந்த காலை எடுத்து விட்டால் இவருடைய கால் கட்டை கால் தான், பிறகு நொண்டி கால் தான்.
ஓகே. ஓகே. இப்போ பாஜக விட்டு அதிமுக விலகிட்டா சிறுபான்மையினர் ஓட்டு கணிசமா இந்த அதிமுகவுக்கு வரும்னு சொல்றீங்க. ஆனா அவங்களுக்கு அச்சம் இருக்க தானே செய்யும், இவர் மறுபடியும் பாஜகவோட போக வாய்ப்பு இருக்குன்ட்டு.
பாஜகவோடு போனதனால் என்ன தூக்கா போட்டு விட்டார்கள் திமுகவை?
ம். ம்.
வாஜ்பாயோடு இருந்ததற்காக முஸ்லிம்கள் வாக்களிக்கவில்லையா? இப்பொழுது நீ என்ன செய்கிறாய் என்று தான் பார்ப்பார்கள்.
ம். ம்.
அப்படியானால் யாரிடமே போகக்கூடாது என்று சொன்னால் தாங்களாகவே தங்களுடைய வலிமையில் நிற்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட முடியாது.
ம். ம்.
நான் சொல்கிறேன், வாஜ்பாயோடு கருணாநிதி சேர்ந்தபோது முஸ்லீம்கள் கருணாநிதி கட்சிக்கு ஓட்டு போடவில்லை, எடப்பாடி சேர்ந்தபோது எடப்பாடிக்கு ஓட்டு போடவில்லை, அவ்வளோதானே.
ம். ம்.
சேரவில்லை என்றால் போடுவார்கள்.
போடுவாங்க.
அப்புறம் யாருக்கு போய் போடுவார்கள்?
ம்.
வெறும் முஸ்லீம்களுக்கு 7000 ஓட்டு வாங்கி மண்ணை கவிவிடும்.
ம். ம். ம்.
அவர்கள் இன்னொருவரோடு சேர்ந்து தான் அதை செய்ய முடிகிறதே தவிர முஸ்லீம்களுக்கு பிறகு அணிமாறும்.
ஓகே.
நடக்கக்கூடியதுதானே இது.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.